அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்க்க இருக்கோம். இன்றைக்கான வீடியோல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உண்மையான பெயர் அப்துல்லாஹ் இப்னு அபு குஹாஃபா. இவங்களுடைய புனை பெயர் தான் அபூபக்கர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யானை வருடத்திற்கு இரண்டரை வருடங்கள் கழித்து பிறந்தாங்க. குரைஷ் பனு தைம் என்ற குலத்தில் பிறந்தாங்க. தந்தை அபு குஹாஃபா, தாய் சல்மா உம்முல் ஹைர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிக உண்மைப்படுத்தியதால் இவங்க சித்திக், அதாவது உண்மையாளர் என்ற பெயரால் அழைக்கப்பட்டாங்க. மேலும் முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்ற ஆண் என்ற சிறப்பையும் பெற்றிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பின்பு முதல் கலீஃபாவாக ஆட்சி புரிந்தார்கள். சின்ன வயசுல இருந்தே நபிகளாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நெருங்கிய தோழர்களாக இருந்து வந்தாங்க. நபிகளாரை விட இரண்டு வருடங்களும் சில மாதங்களும் இளையவராக இருந்தாங்க. இளம் வயதிலேயே மக்காவில் பெரும் வணிகராக இருந்தாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபிகளாருக்கு முதல் வஹி வந்த போது மக்காவில் யாருமே நபிகளாரை நம்பல. அந்த சமயத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேலை காரணமாக யமன் தேசத்திற்கு சென்றிருந்தார்கள். யமனில் இருந்து திரும்பி மக்கா வந்தபோது சில நபர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று முஹம்மது தன்னை ஒரு இறை தூதர் என்று பிதற்றிக் கொண்டு திரிகிறார் என்று சொல்றாங்க. இதை கேட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே நபிகளாரை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். தன் தோழரை உண்மைப்படுத்தினார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணம் சென்றதை பற்றி மக்களிடம் கூறிய போது யாருமே நபிகளாரை நம்பல, நம்ப மறுத்தார்கள். அப்போது சில இணை வைப்பாளர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று, இவ்வாறு உங்க தோழர் கூறிக்கொண்டிருக்கிறாரே, அதை நீங்க உண்மை என நினைக்கிறீர்களா என்று கேக்குறாங்க. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு முகமது கூறினாரா என்று கேக்குறாங்க. அதற்கு அவர்கள் ஆம் என்று கூறவும், முகமது இதை சொல்லியிருந்தால் அவர் உண்மைதான் சொல்லியிருக்கிறார், முகமதை நான் நம்புகிறேன் என்று சொல்றாங்க. இந்த சம்பவத்தின் காரணமாக தான் அஸ் சித்திக், அதாவது அதிகம் உண்மைப்படுத்துபவர் என்ற பெயர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்டது, நபிகளாரை உண்மைப்படுத்தியதற்காக. மேலும் குறைஷிகள் நபிகளாரை தொல்லை செய்த போது நபிகளாருக்கு பாதுகாவலராக இருப்பாங்க. கடினமான சூழ்நிலைகளில் நபிகளாருக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆரம்ப காலத்துல கேட்க ஆள் இல்லாத அடிமை முஸ்லிம்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விலை கொடுத்து வாங்கி விடுதலை செஞ்சிருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்திற்கு ஒரு சிறப்பு இருந்தது. அது என்னன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க தந்தை அபூ குஹாஃபா, அவங்களுடைய மகளான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு, மேலும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகனான அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க தந்தை, அவங்க மகள், அவங்க பேரன், இந்த நான்கு தலைமுறைகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழமையை பெற்றவர்கள். அல்லாஹு தாலா மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும்படி கட்டளையிட்டான். எனவே நபிகளாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள். அப்போது வழியில் தௌர் என்னும் குகையில் மூன்று நாட்கள் தங்கினார்கள். அந்த குகையில் தங்கியிருந்த போது நபிகளாருக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும் பாதுகாவலராக இருந்தாங்க. பின்பு மூன்று நாட்கள் கழித்து மதீனாவை வந்தடைந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கேற்ற அனைத்து போர்களிலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பங்கேற்றார்கள். மேலும் போர்களின் தேவைக்காக தம் செல்வங்கள் அனைத்தையுமே வழங்கினார்கள். ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு மக்களுக்கு ஹஜ்ஜை தலைமையேற்று நடத்தும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் அனுப்பி வைத்தார்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் ஆயிஷா என்று கூறினார்கள். ஆண்களில் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர் யார் என்று கேட்கப்பட்ட போது ஆயிஷாவின் தந்தை அபூபக்கர் என்று கூறினார்கள். அந்த அளவு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது பாசம் கொண்டிருந்தார்கள் நபிகளார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்ற காலத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்குமாறு நபிகளார் கூறினார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், என் தந்தை இளகிய மனம் படைத்தவர், குரானை ஓதும் போது அவருக்கு அழுகை வந்துவிடும், எனவே நிற்பவர்கள் குரானை சரியாக செவிமடுக்க முடியாது, எனவே அவருக்கு பதிலாக வேறு யாரையாவதும் நியமியுங்கள் என்று கேட்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகளார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கோரிக்கையை மறுத்துவிட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே தொழ வைக்கும்படி சொல்றாங்க.
மீண்டும் ஆயிஷா நாயகி வலியுறுத்தி நபிகளாரிடம் கேட்கிறாங்க. அதற்கு மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே தொழ வைக்கும்படி சொல்றாங்க. நபிகளார் நோயுற்றிருந்த வேளையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைத்தார்கள். நோய்வாய்ப்பட்டிருந்த போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக பின்தொடர்ந்து அவர்களுக்கு பின்னால் உட்கார்ந்து தொழுதுள்ளார்கள். ஹிஜ்ரி பதினொன்றில் நபிகளார் மரணித்தார்கள். இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட நிறைய சஹாபிகளால ஏற்றுக்கொள்ள முடியல, குழப்பமடைந்து விட்டார்கள். யாருக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. குழப்பம் நிலவியது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தனது வாளை உருவி, அல்லாஹ்வின் தூதர் இறந்து விட்டார் என்று யாராவது சொன்னா நான் அவருடைய தலையை வெட்டுவேன் என்று கூறினார்கள். இந்த சமயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்து சஹாபாக்களுக்கும் உண்மை நிலையை புரிய வைத்தார்கள். மக்களே, உங்களில் யாராவது முகமதை வணங்கினால் அவருக்கு முகமது இறந்து விட்டார் என்று தெரியப்படுத்துங்கள். அல்லாஹ் மட்டுமே என்றும் நிலையானவன். முகமது அல்லாஹ்வின் தூதர் மட்டுமே. அவருக்கு முன் தூதர்கள் இருந்திருக்கிறார்கள், அவர்களும் இறந்துவிட்டார்கள். அதே போல முகமதும் இறந்துவிட்டார். முகமது இறந்துவிட்டால் அல்லது கொல்லப்பட்டால் நீங்கள் இஸ்லாத்தை விட்டு விலகி விடுவீர்களா என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க. இறைவசனங்களை கூறி மக்களிடையே குழப்பத்தை அகற்றினார்கள். பின்பு மதீனா அன்சாரிகள் தனியாக ஒரு இடத்தில் கூடியிருந்து கலீஃபாவை தேர்ந்தெடுக்க ஆலோசனை செய்கிறார்கள். அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ சிலர் சொல்றாங்க, இரண்டு கலீஃபாக்கள் இருக்கட்டும், ஒருவர் அன்சாரிகளிலிருந்து மற்றவர் முஹாஜிர்களிலிருந்து என்று சொல்றாங்க. இந்த சமயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இருவரும் சண்டை பிடித்துக் கொண்டிருந்த மக்களை ஒற்றுமைப்படுத்துறாங்க. மேலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, உமர் அல்லது அபு உபைதா இந்த இருவரில் யாராவதும் கலீஃபாவாக இருக்கட்டும் என்று சொல்றாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அபூபக்கரே நீங்க தான் கலீஃபாவாக இருக்கணும் என்று சொல்றாங்க. பின்பு அடுத்த நாள் மக்கள் முன் நின்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக நியமிக்கப்படுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கள் முன் நின்று, மக்களே, நான் உங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். இருப்பினும் நான் உங்களில் யாரையும் விட சிறந்தவன் அல்ல. நான் ஏதாவது நன்மை செய்தால் எனக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள். நான் தவறு செய்தால் எனக்கு எதிராக ஒன்று கூடுங்கள் என்று கூறுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் சில மக்கள் ஜக்காத்தை கொடுக்க மறுத்தார்கள். மேலும் சில மக்கள் காஃபிராகி விடுகிறார்கள்.
அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையையும் ஜக்காத்தையும் பிரித்து பார்ப்போருடன் நிச்சயமாக நான் போர் செய்வேன் என்று கூறினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜர் தொழுகையை முடித்துவிட்டு தன் வீட்டிற்கு செல்லாம பாலைவனத்தை நோக்கி செல்றாங்க. இது தினமும் நடக்குது. இதை அறிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே செல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக பின்தொடர்ந்து செல்றாங்க. அங்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாழடைந்த வீட்டிற்கு செல்றாங்க. சென்றுவிட்டு சூரிய உதய நேரத்தை கடந்து நீண்ட நேரமாகியும் அங்கேயே இருந்துவிட்டு திரும்ப செல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு திரும்பி சென்ற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வீட்டின் கதவை தட்டுறாங்க. தட்னா உள்ள இருந்து ஒரு பலவீனமான பார்வையற்ற ஒரு வயதான பெண்மணி வராங்க. அவங்க கிட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்க நிலைமை என்ன என்று கேக்குறாங்க. அதற்கு அந்த பெண்மணி, நான் ஒரு வயதான பெண்மணி, என்னை கவனித்துக் கொள்ள யாருமே இல்ல, மேலும் எனக்கு சில அனாதை குழந்தைகள் உள்ளனர் என்று சொல்றாங்க. பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேக்குறாங்க, தினமும் உங்களை பார்க்க வரும் அவர் யார் என்று கேட்கவும் அதற்கு அந்த பெண்மணி சொல்றாங்க, அவங்களுடைய பெயர்லாம் எனக்கு தெரியாது, ஆனா அவங்க தினமும் வீட்டுக்கு வருவாங்க, வந்து வீட்டை சுத்தம் செய்வாங்க, துணிகளை துவைப்பாங்க, கோதுமையை அரைப்பாங்க, காலை உணவை சமைத்து வைத்துவிட்டு கிளம்பி விடுவார்கள் என்று பதிலளிக்கிறாங்க. அதற்கு நீங்கள் அவருக்கு ஏதாவது கொடுக்கிறீர்களா என்று அந்த பெண்மணியிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு அந்த பெண்மணி இல்லை என்று சொல்றாங்க. இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழத் தொடங்கினார்கள். சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு தலைவர்! சொர்க்கத்திற்கு நற்செய்தி கூறப்பட்ட பத்து நபித்தோழர்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர் ஆவார்கள். இரண்டு வருடங்களுக்கு மேலாக ஆட்சி செய்தார்கள். ஹிஜ்ரி பதிமூன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னின்று ஜனாசா தொழுகையை நடத்தினார்கள். பின்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்பட்டிருந்த இடத்திற்கு மிக அருகில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். குறுகிய காலம்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் அதிகமாக சாதித்து காட்டியுள்ளார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரை உண்மைப்படுத்தியதற்காக எந்த பெயர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனாவது கலீஃபாவாக இருந்தார்கள்? மூன்றாவது கேள்வி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருக்கு அருகில் அடக்கப்பட்டார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபி தோழர்கள் மற்றும் நபி தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.